முதல்ல ஜோதிடம் எதுக்காக கத்துக்கணும், எந்தெந்த இடத்துல இதை பயன்படுத்தலாம் மேம்?
பண்டைய காலத்துல எல்லாம் மன்னன் எவ்வழியோ மக்கள் அவ்வழி அப்படின்னு இருந்தது. அதனால அரசர்கள் மட்டுமே ஜோதிடத்தை பயன்படுத்தினா போதும், ஒரு அரசன் நல்ல செல்வாக்கா இருந்தாலே மக்கள் எல்லாத்துக்குமே கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்ப மன்னன் கூட அப்போ எதனால பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு தோணுச்சுன்னா, விவசாயம் எந்த நேரத்தில் பண்ணால் செழிப்பாக இருக்கும், எப்படி நல்ல விளைச்சல் அதிகமாக இருக்கும், எதிரிகளை எந்த நேரத்தில் போய் தாக்குனால் அல்லது அவங்களை எந்த நேரத்தில் எதிர்கொண்டால் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற காரணங்களுக்காக ஜோதிடம் அப்படிங்கிறது பயன்பட்டது. ஆனால் இப்போ என்ன இருக்குன்னா மக்களாட்சி வந்துருச்சு, மக்கள் தேர்ந்தெடுக்கிறவர் தான் ஒருத்தர் மன்னனாக முடியும் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு வந்துருச்சு. அப்போ தனித்தனியாக இண்டிவிஜுவலாக ஒரு ஓட்டு அப்படிங்கிறது ரொம்ப வேல்யூபிளான ஒரு விஷயமா கருதப்படுது. அப்போது இந்த ஜோதிடமும் ஒரு தனி மனிதனுக்கு அவ்வளோ வேல்யூபிளான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு என்னன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டா சரியான நேரத்தில் சரியான முடிவுகளை என்னால் எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான். இப்போ இதில் ரெண்டு பிரிவாக நம்ம எடுத்துக்கலாம். நான் காரை வந்து ஓப்பன் பண்ணுறேன், பின்னாடி டிக்கியை ஓப்பன் பண்ணுறேன், அதில் நான் தெரியாமல் அதில் நானே இடிச்சுக்கிட்டேன். அது காரணம் காரா இல்லை நானா? என்னுடைய தவறுனால நான் அஜாக்கிரதையாக கவனிக்காமல் நான் எழுந்ததுனால நான் இடிச்சுக்கிட்டேன், எனக்கு அதனால தலையில் காயம் பட்டுச்சு.
இடிச்சிருக்கோம்,
இன்னொன்று, சம்மந்தமே இல்லை, நான் பாட்டுக்கு என்னுடைய செயலை நான் செஞ்சிட்ருக்கேன், ஒரு ரோட்ல இருந்து ஒரு கல் எகிரி வந்து என் தலையில் விழுகுது. அதுக்கு நான் என்னுடைய செயல் காரணமா இல்லை அதுவாக நடக்கிறதா?
தானா நடக்கிற ஒரு விஷயம்.
தானாக நடக்கிறதா? அதை தான் நம்ம விதின்னு சொல்கிறோம். இன்னொன்று நம்ம மதின்னு சொல்கிறோம். விதி வேலை செஞ்சால் நம்மளை நாம தற்காத்து கொள்ள முடியாது. ஆனால் அதுவே மதி வேலை செஞ்சால் நம்மளை தற்காத்து கொள்ள முடியும். வருவதை என்னன்னு நமக்கு இது இடிக்கும் அப்படிங்கிற ஒரு அவேர்னஸ் இருந்தால் அங்கே நம்ம கவனமாக பயணிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பை நம்ம ஜோதிடம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா எல்லா விஷயத்துலையுமே, இது வந்து உதாரணத்துக்கு ஒரு சில நிகழ்வு தான் நம்ம பார்த்தோம், எல்லாத்துலேயுமே அதை பயன்படுத்த முடியும், அதை நம்ம புரிஞ்சுக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லலாம்.